வெயிலால் ஏற்படும் பொதுவான பாதிப்புகளிலிருந்து மக்கள் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என பொதுநல மருத்துவர் சுவாமி கண்ணு விளக்கியுள்ளார். சென்னையில் அவரோடு நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
வெயில் காலங்களில் உடலுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், அதுலேருந்து எப்படி நம்ம வெளிவர்றது அப்படிங்கிறத குறித்து பொதுநல மருத்துவர் சுவாமி கண்ணு அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். இந்த வெயில் அலையானது வீசி வரக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வெயிலில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் உடலுக்கு வரும்?
முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் போனால் ஒரு டைம் இருக்கும். அந்த இந்த வெயில் காலத்தில் வந்து எல்லா நேரத்துலையும் வெளியில் போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் வந்து ஒரு மூணு மணி வரைக்கும் வெளியில் போகிறத தவிர்க்கணும். ரெகுலராக வாக்கிங் போகிறவங்க வந்து காலையில் சிக்ஸ் டு செவனுக்குள்ளே அந்த வாக்கிங் போகிறத முடிச்சிடணும். அதுக்கு மேலே வாக்கிங் போகிறது உகந்த டைம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய டீஹைட்ரேஷன் ஆச்சுன்னா அதனால் வந்து அந்த எலக்ட்ரோலைட் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரலாம். மூணு வகையான பாதிப்பு வரும். வந்து வந்து வெ வெயில் பார்த்திங்கன்னா வெயில் எக்ஸ் ஹீட் எக்ஸாஷன், நம்ம உடம்புல இருந்து நீர் சத்தெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் வந்து அந்த சோடியம் குறைஞ்சிடுச்சுன்னா தலைவலி வரும். தலைவலி வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபிட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நினைவும் தப்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இது வந்து பொதுவாக இந்த வயதானவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பாக இருக்கும் இது. அதுவும் இந்த பார்க்கின்சன்ஸ்னு ஒரு டிசீஸ் இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக நடக்கிற ஒரு வியாதி, வயசானா வரும். அவங்க வந்து எடுத்திருக்கிற மெடிசன் சம்மந்தப்பட்டு அந்த சோடியம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. வீட்லேயும் வந்து நல்ல காற்றோட்டம், கிராஸ் வென்டிலேஷன் சொல்லுவாங்க, காற்று உள்ளே நுழைஞ்சு வெளியில் போகணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஹீட் எக்ஸாஷன், அந்த வெப்ப வெப்பத்தன்மையினால் ஏற்படுற டீஹைட்ரேஷனை ப்ரிவெண்ட் பண்ணலாம். நீர் சத்து தான் நமக்கு வந்து ஸ்வெட்டிங்னால தான், வேர்வைனால தான் நமக்கு நிறைய நீர் சத்து குறையும் உடம்புல. முக்கியமாக நீர் சத்து குறைஞ்சா என்ன ஆகும், தலைவலி வர ஆரம்பிச்சிடும். தலைவலி வந்துட்டு சில நேரத்தில் ஃபீவர் வரா மாதிரியும் இருக்கும். ஹீட்டோட பாதிப்பு நம்ம உடம்பை பாதி மூளையை பாதிச்சுன்னா உடம்புல வந்து ஃபீவர், ஹை ஹை கிரேட் ஃபீவர்னு சொல்லுவாங்க, ஃபீவர் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து உடம்புல தேவையான அளவுக்கு நீர் சத்தை நம்ம எடுத்துக்கணும். நீர் வந்து வெறும் தண்ணியை மட்டும் குடிக்காமல் மோர் எடுக்கலாம், இளநீர் குடிக்கலாம், அந்த கஞ்சி, சோறு வடித்த ச தன் நீர் இருக்கு இல்லையா, நீர் மோர்னு சொல்லுவாங்க, அதுவும் எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாக எடுக்கிறத விட ஒரு அரை லிட்டர் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது நல்லது வெயில் காலத்தில். பழ பழ வகைகளில் வந்து நிறைய நீர் சத்து உள்ள பழங்கள் எடுக்கலாம். முக்கியமாக இந்த தர்பூசணி, வாட்டர் மெலான் சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ப சதவீதம் வாட்டர் இருக்காம். ஸோ அந்த பழங்கள்னு எடுத்திங்கன்னா தர்பூசணி சாப்பிட்றது நல்லது.
நீர்ச்சத்து அடங்கிய உணவுப் பொருட்களை அதிகமாக உட்கொள்வதன் மூலம் இந்த கோடை வெயிலிலிருந்து நமது உடலை பாதுகாத்துக் கொள்ளலாம் என பொதுநல மருத்துவர் சுவாமி கண்ணு நம்மிடையே தெரிவித்துள்ளார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் வீரகுமார், சென்னை.